வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ராசி மற்றும் லக்னத்தின் கலவையானது ஒரு தனித்துவமான ஆளுமையை உருவாக்குகிறது. இதில் தீர்க்கமான மேஷத்தின் ஆற்றலும் கம்பீரமான சிம்மத்தின் கவர்ச்சியும் இணைகின்றன. இவர்கள் இயல்பிலேயே தலைமை பண்பு கொண்டவர்கள், எதிலும் முன்னோடியாக இருக்க விரும்புவார்கள். தங்கள் இலக்குகளை அடைய மிகுந்த ஆர்வமும் அசாத்தியமான மன உறுதியும் கொண்டவர்கள். பெரும்பாலும் தங்கள் எண்ணங்களை வெளிப்படையாகவும் தைரியமாகவும் வெளிப்படுத்துவார்கள். சில சமயங்களில் இது பிடிவாதமாக தோன்றலாம். இவர்களின் தன்னம்பிக்கை மற்றவர்களை ஈர்க்கும். மேலும் இவர்கள் சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை வகிக்க விரும்புவார்கள்.
எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயங்காத மனப்பான்மை இவர்களிடம் காணப்படும். நேர்மை மற்றும் நியாயத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் அநீதியைக் கண்டால் உடனே எதிர்த்துப் பேசுவார்கள். குடும்பத்தைப் பொறுத்தவரை மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு ஒரு தூணாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பதிலும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதிலும் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். தங்கள் குடும்பத்தின் நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். இருப்பினும் தங்கள் கருத்துக்களில் உறுதியாக இருப்பதால் சில சமயங்களில் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எழலாம். குழந்தைகளை வளர்ப்பதில் கண்டிப்புடனும் ஆனால் மிகுந்த பாசத்துடனும் இருப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கௌரவமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். குடும்ப பாரம்பரியங்களையும் மதிப்புகளையும் பேணிக் காப்பதில் இவர்களுக்கு ஒரு தனி ஆர்வம் உண்டு. குடும்பத்தில் இவர்களின் சொல் பெரும்பாலும் ஏற்கப்படும். ஏனெனில் இவர்களின் தலைமை பண்பு இயல்பாகவே அமையும். தொழில் அல்லது வணிகத்தை பொறுத்தவரை மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் தலைமை பொறுப்பில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கவும் அதை வெற்றிகரமாக நடத்தவும் ஆர்வம் காட்டுவார்கள். சவால்களை விரும்புபவர்கள் என்பதால் சவாலான திட்டங்களை ஏற்றுக்கொண்டு அதை சிறப்பாகச் செய்து முடிப்பார்கள். இவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் வரை ஓயமாட்டார்கள். படைப்புத்திறன் மிக்கவர்களாகவும் புதிய யோசனைகளை உருவாக்குபவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களை வழிநடத்துவதில் திறமையானவர்கள் என்பதால் இவர்கள் சிறந்த மேலாளர்களாகவும் நிறுவன தலைவர்களாகவும் உருவாக முடியும். தங்கள் துறையில் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இவர்களின் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் வணிக உலகில் இவர்களுக்கு பெரிய சாதகமாக அமையும். வேலையில் மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். அவர்கள் தங்கள் வேலையில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். மற்றவர்களின் மேற்பார்வையின் கீழ் வேலை செய்வதை விட தாங்களே முன்முயற்சி எடுத்து வேலை செய்வதை விரும்புவார்கள். புதிய திட்டங்களை தொடங்குவதிலும் அதை செயல்படுத்துவதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் ஒரு தலைவர் போல செயல்படுவார்கள். இவர்களின் ஆற்றலும் வேகமும் சக ஊழியர்களை ஆச்சரியப்படுத்தும். சவால்களை விரும்புவதால் கடினமான பணிகளை எளிதாக கையாளுவார்கள். தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வேலைகளை விரும்புவார்கள். ஒரே மாதிரியான வேலைகளை செய்வதில் சலிப்படைவார்கள். இவர்களுக்கு சுயாதீனமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் சிறப்பாக பிரகாசிப்பார்கள். நிதி விஷயங்களில் மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் செல்வத்தை ஈட்டுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். பணத்தை தைரியமாக முதலீடு செய்வார்கள். சில சமயங்களில் ஆபத்தான முதலீடுகளையும் செய்வார்கள்.
ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புவார்கள் என்பதால் அதற்கேற்ற வருமானத்தை ஈட்ட முயற்சிப்பார்கள். இவர்கள் ஈட்டும் பணத்தை மற்றவர்களுக்கும் உதவ பயன்படுத்துவார்கள். தங்கள் நிதி சுதந்திரத்தை பேணுவதில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். வரவு செலவு திட்டமிடுவதில் சில சமயங்களில் சவால்களை சந்திக்கலாம், ஏனெனில் இவர்களின் செலவுகள் பெரும்பாலும் அதிகம் இருக்கும். செல்வத்தை நிர்வகிப்பதில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும், அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். நிதி ரீதியாக ஸ்திரத்தன்மையை அடைவது இவர்களின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இவர்களின் உடல் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இருப்பினும் மன அழுத்தம் மற்றும் அதிக வேலை காரணமாக சோர்வடைய வாய்ப்பு உண்டு. தலைவலி, காய்ச்சல் போன்ற சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். இவர்கள் தங்கள் உணவில் கவனம் செலுத்தி வழக்கமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. விளையாட்டுகளிலும் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளிலும் ஈடுபட விரும்புவார்கள். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடல் உழைப்பு அவசியம் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மன அமைதியையும் தியானத்தையும் பழகுவது இவர்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளைக் கண்டறிவது மிகவும் முக்கியம். குழந்தைகளுடனான உறவில் மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்வார்கள். குழந்தைகளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் தலைமை பண்புகளை கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் சுதந்திரத்தை மதிப்பார்கள், ஆனால் அதே சமயம் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் வலியுறுத்துவார்கள். தங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால நலனில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் நேரத்தை செலவிடுவதிலும் மகிழ்ச்சி அடைவார்கள். தங்கள் குழந்தைகள் சமூகத்தில் ஒரு தனி அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி வாய்ப்புகளை வழங்கவும் அவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்யவும் பாடுபடுவார்கள். குழந்தைகளை ஊக்கப்படுத்துவதிலும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதிலும் சிறந்து விளங்குவார்கள். பயணத்தை பொறுத்தவரை மேஷ ராசி சிம்ம லக்னம் கொண்டவர்கள் சாகச பயணங்களை விரும்புவார்கள். புதிய இடங்களைக் கண்டறியவும் புதிய அனுபவங்களைப் பெறவும் ஆர்வம் காட்டுவார்கள். பெரும்பாலும் தனித்துவமான மற்றும் சவாலான பயணங்களை மேற்கொள்வார்கள். ஆடம்பரமான இடங்களுக்கு பயணம் செய்வதையும் ராஜ வாழ்க்கை முறையை அனுபவிப்பதையும் விரும்புவார்கள். இவர்கள் பயணங்களில் புதிய நண்பர்களை உருவாக்குவார்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் சாகச விளையாட்டுகள் நிறைந்த இடங்களுக்கும் செல்ல ஆர்வம் காட்டுவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு உற்சாகத்தையும் புதிய கண்ணோட்டத்தையும் அளிக்கும்.
திட்டமிடப்படாத பயணங்களை விட நன்கு திட்டமிடப்பட்ட பயணங்களை விரும்புவார்கள். ஆனால் திடீர் பயணங்களுக்கும் தயாராக இருப்பார்கள். பயணம் இவர்களுக்கு புத்துணர்ச்சியையும் உத்வேகத்தையும் அளிக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.